அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானே விநாயகர் பகவானே போற்றி, வீரநாராயா போற்றி என்று நவக்கிரக நாயர்கள் உங்களுக்கு நல்லதொரு அற்புதங்களை வாரி வழங்கப் போகின்றார்கள் என்பதை பற்றி விரிவாக பார்ப்போம். மீனராசி நேயர்களுக்கு மாசி மாத ராசி பலன்கள் பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமையில் பிறக்கப் போகின்ற மாதங்களிலே வியாழக்கிழமை என்று சொல்கின்ற பொழுது இது குரு பகவானுடைய நாளாக இருக்கின்றது. இந்த நாட்களிலே மாசி மாதம் என்று சொல்கின்ற பொழுது மாசி மாதம் என்பது சுப விசேஷங்களுக்கு, கல்யாணங்கள், சுப நிகழ்வுகள், வரன் கிடைக்காத நேர்களுக்கு வரன் கிடைக்கப் போகின்ற ஒரு மாதமாக இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதியும் உங்களுக்கு நான்காம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று அவருடைய நாலாம் இடத்தையும் ஏழாம் இடத்திலே பார்க்கின்ற பொழுது பொருளாதாரத்திலே நல்லதொரு உயர்வுகளையும் படிப்புகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தன வாக் குடும்பஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடியவர் மீன ராசிக்கு நாலாம் இடத்திலே கேந்திர ஸ்தானத்திலே பலம் பெற்று இந்த மாதம் அவர் இருபத்தி ஆறாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைய போகின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. குரு பகவானும் வக்ர நிவர்த்தியிலேயே இருக்கின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் மீன ராசிக்கார நேர்களுக்கு லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கும் குரு பகவான் வக்ரகதியில் இருந்த பொழுது ஒரு சில தடை தாமதங்களுக்கு பிறகு ஒரு சில விசேஷங்களையும் தொழில் வேலைகளையும் பொருளாதாரத்தையும் ஈட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஒரு சில சங்கடங்களுக்கு பிறகு உங்களுடைய மன அமைதி என்பது கிடைத்து கொண்டிருந்த நிலையில் இனி வருகின்ற இந்த மாசி மாதங்களிலே குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து செல்கின்ற பொழுது மிகவும் சகலத்தையும் ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதம். வீர வீரிய ஸ்தானத்திலே வீரதீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானத்திலே சகோதரி ஸ்தானத்திலே குரு பகவான் அமைய பெற்று இந்த மாசி மாதம் என்பது பிறக்கின்ற காரணம் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாக மாறக்கூடிய ஒரு மாதமாகவும் அற்புதமான யோக பலன்களை மீன ராசி லக்கணத்தில் பிறந்த நேர்களுக்கு மாசி மாதங்களிலே எண்ணற்ற சுப விசேஷங்கள், கல்யாணங்கள் நடத்தக்கூடியவர்களுக்கும் அற்புதமான ஒரு மாதமாக பதினோராம் இடத்தை குரு பகவான் முயற்சி சாணத்தில் இருந்து பார்க்கின்ற பார்வைக்கு நீங்கள் எண்ணுகின்ற ஆசை அபிலாஷைகள் நிறைவேறக்கூடிய ஒரு மாதமாக மீன ராசிக்கார நேர்களுக்கு இந்த மாசி மாதம் என்பது நவக்கிரகங்களில் சஞ்சாரம் என்பது இரண்டு ஒன்பது கூடிய பாக்கியாதிபதி தனவ குடும்ப ஸ்தானாதிபதி செவ்வாய் பகவான் யோகத்தை கொடுக்கக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று உங்களுடைய பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுது பத்தாம் இடத்ததிபதியும் பத்தாம் இடத்துக்கு இரண்டாம் இடத்தை பார்வை செய்கின்ற பொழுதும் பொருளாதாரத்திலே தொழில்களிலே நல்லதொரு மேன்மைகளை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. களத்திர காரகன் என்று சொல்லக்கூடியவர் ராசியிலே இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது இதனால் வரையில் வரன் கிடைக்காத நேர்களுக்கு வரன் கிடைக்கின்றது. கல்யாணம் ஆகாத நேர்களுக்கு கல்யாணம் நடக்கக்கூடிய ஒரு மாசி மாதங்களிலே சுப விசேஷங்கள் அடியெடுத்து வைத்து வரன்களை பேசி முடித்து கல்யாணங்கள் நடத்தக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதம்.
தேவகுரு என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதியின் நாளிலே இந்த மாதம் என்பது பிறக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்கள், முயற்சிகள் அனைத்தும் ஜெயிக்கக்கூடிய வெற்றிகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான யோக பலன்களை கேந்திர ஸ்தானங்களிலே இரண்டாம் இடம் உங்களுடைய வாக்கு ஸ்தானங்கள் செல்கின்றதும், முயற்சி சாணாதிபதி ராசியிலே இருக்கின்றதும், கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று மூணாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே லக்கணம் ராசியிலே அமைய பெற்று ஏழாம் இடத்தை கேந்திர ஸ்தானத்தை பார்க்கின்றது. ஏழாம் இடம் கூட்டாளிகள், நண்பர்கள், கூட்டு தொழில்களை பற்றி குறிக்கக்கூடியது, கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடியது. வரன் அமையாத நேர்களுக்கும் இந்த மாசி மாதங்களிலே வரன் அமைந்து சுபபோகமான சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை இந்த மாசி மாதங்களிலே மீன ராசி லக்கண நேர்கள் அமைய போய் அமையப்படுகிறது, பெறப்போகின்றீர்கள். நல்லதொரு மாற்றத்தை பெறுகின்றீர்கள். தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானத்திலே இருக்கின்றது மட்டுமல்லாது அவருடைய செவ்வாய் நாலாம் பார்வை என்பது சொத்து சுகம் வீடு வாகனங்களை குறிக்கக்கூடிய தனம் ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானாதிபதி திரிகோணாதிபதியும் தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கேந்திர ஸ்தானங்களிலே வளம் பெற்று பத்தாம் இடம் கேந்திரத்தை பார்வை செய்கின்றது. தொழில் வேலைகளிலே அற்புதமான யோக பலன்களில் இந்த மாசி மாதங்களிலே மீனராசிக்காரனர்களுக்கு செவ்வாய் பகவானும் குரு பகவானும் கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும், குருவின் பார்வையும் செவ்வாயின் பார்வையும் ஏழாம் இடத்திலே விழுகின்ற பொழுது இது மாங்கல்ய ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழாம் இடத்திலே கல்யாணம், கணவன் மனைவிகளை பற்றி குறிக்கக்கூடிய அமையாதவர்களுக்கும் வரன் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாகவும், செவ்வாய் பகவானுடைய பார்வை என்பது சமசக்தமாக பார்வை என்பது ஏழாம் இட பத்தாம் இடத்திலே விழுகின்றதுனாலேயும் தொழில் வேலைகளிலேயும் வீடு வாசல் சொத்து சுகங்கள் கிடைக்கக்கூடியவர்களுக்கு தொழில்களிலே வேலைகளிலே அற்புதமான உயர்வுகளை பெற்று லாபஸ்தானத்தை குரு பகவான் பார்வை செய்கின்ற பொழுது உபரி வருமானங்களில் இருந்து தொழில் வேலைகளையும் அழகு நிறைந்த ஸ்தானம் ஸ்தாபனங்களை அழகுபடுத்துகின்றதற்கும் ராசி லக்கணத்திலே இருக்கின்றவர்களுக்கும் இந்த மாதங்களிலே ஆடை ஆபரணங்கள் எடுக்கக்கூடியவர்களுக்கும் ராசி லக்கணத்திலே அழகு காரகன் என்று சொல்லக்கூடியவர் சுக்கிர பகவான் இருந்து ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது மனைவிகளை சுத்தி மனைவிகளை அழகுபடுத்தவும் கணவன் மனைவிகளுக்குள்ளே ஒருவருக்கு ஒருவர் அழகுகளை சொல்லிக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற மாசி மாதமாக இருக்கின்றது. அழகுகளுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் ராசியிலே உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்க்கின்றது. இந்த ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடியது தொழில்களையும் கணவன் மனைவிகளையும் நண்பர்களையும் உறவினர்களையும் குறிக்கக்கூடிய ஸ்தானங்கள் பலமாக ஏழாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவர் பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்றது. சுப விசேஷங்கள் சுப நிகழ்வு நடத்துகின்றதற்கும் வேலை தொழில்கள் இருக்கின்றவர்கள் கிடைக்கக்கூடியதற்கும் ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் உத்தியோகங்கள் கிடைக்கக்கூடிய ஆறாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலே இருந்து பார்க்கின்றதும், பஞ்சமாதிபதி ஆறாம் இடத்திலே இருக்கின்ற சந்திர பகவான் அமையப்பெற்று இந்த மாதம் என்பது பிறந்திருக்கின்றது. அது வளர்ப்பிறை திதியிலே பௌர்ணமி தேதி திதியை ஒட்டி ராசி சிம்மமாக அமையப்பட்டு லக்கணம் துலாமிலேயே அஷ்டமசானத்திலே அமையப்பட்டும் நட்சத்திரம் மக நட்சத்திரத்திலும் திதி கிருஷ்ணபட்ச பிரதம திதியிலும் கரணம் பாலவ கரணத்திலும் யோகம் சோபன யோகத்திலும் யோக தேவதை பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அமைய பெற்ற இந்த மாதம் குரு பகவானை வழிபட்டு வர நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் மீன ராசிக்கார நேர்கள் பெறப்போகின்ற ஒரு மாதமாக மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மாசி மாதங்களிலே சகலவிதமான சுபகாரியங்கள் நடத்தக்கூடிய ஒரு மாற்றத்தை கொடுக்கின்றது. தொழில் வேலைகளிலே ஆறாம் இடத்ததிபதி பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. பத்து கூடையவர் முயற்சி சாணத்திலே இருந்து லாப சாணத்தை பார்க்கின்ற தொழில்களிலே நல்லதொரு மாற்றம். குடும்ப சாணாதிபதி கேந்திர சாணங்களிலே பலம் பெற்று பாக்கியாதிபதி ஆரோக்கியத்திலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஒரு சிலருக்கு வெளிநாடு வெளியூர் செல் செல்கின்றதற்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக இருக்கின்றது. மீன ராசியை பொறுத்தவரையில் இந்த மாசி மாதங்களிலே நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மாசி மாதம் என்பது பிறக்கின்றது. மீன ராசிக்கு மூன்றாம் இடத்திலே முயற்சி சாணத்திலே முயற்சி சாணாதிபதி ராசியிலேயும் அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடியவரும் ராசியிலே இருந்து அவருடைய பார்வை ஏழாம் இடத்தை பார்க்கின்ற ஒரு சிலருக்கு தடை தாமதங்கள் வரன்களிலே கல்யாணம் நடத்துவதற்கு இருந்த நேர்களுக்கும் இந்த மாசி மாதங்களிலே தடை தாமதத்தை மீறி அற்புதமான சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நடத்தக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாசி என்பது பிறக்கப் போகின்ற ஒரு மாதம். அதுவும் மாங்கல்ய காரகன் என்று சொல்லக்கூடிய இரண்டு ஒன்பது கூடிய மீன ராசி இலக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்ப ஸ்தானாதிபதி பாக்கியாதிபதி தகப்பனாரை குடிக்கக்கூடிய ஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்திலே கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று ஏழாம் இடத்தையும் மாங்கல்ய காரகன் பார்க்கின்றது. வரன் அமையாத நேர்களுக்கு அமைகின்றது. சகோதரர்கள் கணவன் மனைவிகளிலே அற்புதமான அன்பு ஆதரவுகளை இதனால் வரையில் ராகுவின் பிடி பிடியில் இருந்து கொண்டிருந்த ஒரு சில கணவன் மனைவிகளுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள் சங்கடங்கள் இருந்த நேர்களுக்கும் இனி வருகின்ற மாசி மாதங்களிலே சுக்கிர பகவானின் அனுக்கிரகம் என்பது முயற்சி சாணாதிபதி ராசியிலே இருக்கின்ற பொழுது கணவன் மனைவிகளால் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் ஜெயம் வீரியஸ்தானம் வெற்றி பெறுகின்ற ஒரு ஸ்தானமாகவும் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் இனி வருகின்ற நாட்களிலே குழந்தை பாக்கியம் பெறக்கூடிய ஒரு மாதமாக சகலவிதமான யோக பலன்களிலே படிப்புகளிலே இருக்கின்ற குழந்தைகளுக்கும் ஐந்தாம் இடத்ததிபதி சென்று ஐந்தாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்திலே பன்னிரெண்டாம் இடத்தையும் பன்னிரெண்டாம் இடத்ததிபதி ஆறாம் இடத்தை பார்க்கின்ற போதும் வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. கல்யாண வைபவங்கள் நடத்துகின்ற நேர்களுக்கும் இந்த மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் வைபவங்கள் கல்யாணங்கள் நடத்தக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மாங்கல்ய காரகன் கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று பத்தாம் இடத்தை ஏழாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு வம்பு வழக்குகளிலே இருந்தவர்களுக்கு இந்த மாதங்களிலே சுபபோகமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக நாலாம் இடத்ததிபதியும் புதன் பகவானும் ஆறாம் இடத்ததிபதியும் என்று சொல்லக்கூடியவரும் பன்னிரெண்டாம் இடத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது ஒரு சிலருக்கு கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட துறைகளிலே வேலை கிடைக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ஏழாம் இடத்திலே குருவின் பார்வையும் பாக்கிய ஸ்தானத்திலே குருவின் பார்வையும் பரிவர்த்தனை யோகத்திலே மூன்றாம் இடமும் ஒன்றாம் இடமும் ஒன்று மூணு பரிவர்த்தனை என்பது பிரமாதமாக சொல்லப்படுகின்ற நவகிரக நாயகர்களின் வீடு பரிவர்த்தனை ஒன்று கொண்டு தேவகுருவும் அசுரகுருவும் பரிவர்த்தனை பெற்று இருக்கின்ற பார்வைகளிலே குரு பகவான் பலம் பெற்று சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே செல்கின்ற காரணத்தினாலே சந்திர பகவானும் பலமாக இருக்கின்றதனாலும் பஞ்சமாதிபதி நட்சத்திரத்திலே இருக்கின்ற பொழுது குழந்தைகளின் படிப்புகளிலே மேன்மைகளை சர ராசியாதிபதியின் நட்சத்திரத்திலே செல்கின்ற பொழுது வெளிநாடு வெளியூர் சென்று படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் நல்லதொரு மாற்றத்தை மீனராசி லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த நவக்கிரக நாயகர்களில் சஞ்சாரங்கள் இந்த மாதங்களிலே மாசி மாதங்களிலே நல்லதொரு அற்புதமான யோக பலன்களை தாங்கி பிறக்கப் போகின்ற மாதம் என்பது வியாழக்கிழமையிலே ராசிநாதனுடைய மாதங்களிலே நவக்கிரக நாயகர் நாயகர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற வாக்கு ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானத்திலே முயற்சி ஸ்தானாதிபதி ராசியிலையும் இருக்கின்ற காரியங்கள் தடை தாமதம் இல்லாத பட்டென்று சட்டென்று முடிக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை இந்த மாதங்களிலே மீனராசிக்காரர்கள் பற்பல யோக பலன்களை பெற்று படிப்புகளிலே இருக்கின்ற குழந்தைகளுக்கும் படிப்புகளிலே நல்லதொரு மாற்றத்தையும் கொடுக்கின்றது. ஆறு கூடிய பன்னிரெண்டாம் இடத்திலே மறைந்தும் ஆறாம் இடத்தை பார்க்கின்ற பொழுது கடன் கிடைக்காதவர்களுக்கு கொடுக்கல் வாங்கல்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. மீன ராசிக்கு நவகிரக நாயகர்கள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக இந்த மாசி மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதமாக இருக்கின்றது. நேயர்களே, நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.